Welcome to our channel Yadhum Arivom. இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்கக்கூடியது ஆஸ்திரேலியர்கள் கண்டு அஞ்சும் ஆக்ரோஷ பறவை எதுன்னு தாங்க. ஜென்ரலாக பார்த்தோன்னா ஆஸ்திரேலியர்கள் துணிச்சலுக்கும் தைரியத்துக்கும் பேர் போனவங்கன்னு சொல்லலாம். ஆனால் இந்த ஒரு பறவையை பார்த்து மட்டும் ரொம்பவே பயப்படுறாங்க. அது என்ன பறவை? அந்த பறவையோட பேர் தான் காசவரிங்க. மிகப்பெரிய பறவை, ஆனால் இதால் பறக்க முடியாது. ஆஸ்திரேலியாவில் பார்த்தோம்னா மனிதர்கள் வசிக்கும் பிளேஸு ரொம்பவே கம்மியான இடம்தாங்க. விஷ ஜந்துக்கள், கரடி, ஊர்வன போன்ற அனிமல்ஸ் தான் நிறையவே இருக்கும். ஸோ இதனால தான் ஆஸ்திரேலியன்ஸ் ரொம்பவே தைரியமானவங்கன்னு நாம் நினைக்கிறோம்.
இந்த பறவை டைனோசரோட நெருங்கிய தொடர்புடையதுங்க. இதோட வெயிட் பார்த்தோம்னா 50 kg to 70 kg வரையும் இருக்கும். இது மிகப்பெரிய கண்களை கொண்டிருக்கும். டைனோசர் போலவே கொண்டையும் அதோட தலையில் இருக்குமாங்க. கால்களில் கத்தி போன்ற கூர்மையான உறுதியான நகங்களும் இருக்கும். இந்த பறவை மனிதர்களை எட்டி உதைச்சா இறந்து கூட போயிருக்காங்க. அதனால தான் இந்த பறவையை பார்த்தாலே எல்லாரும் பயப்படுறாங்க. 3 டைப்ஸ் ஆஃப் காசவாரி பேர்டு இருக்குங்க. வடக்கு காசவரி, தெற்கு காசவரி, குள்ள காசவரின்ட்டு 3 டைப்ஸ் சொல்கிறாங்க. இன்னும் ஒரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தோம்னா இதில் பெண் பறவைகள் ஆண் பறவை கூட்டுக்கு போய் முட்டையிடுமாங்க. ஸோ அப்போத்துலேருந்தே அந்த ஆண் பறவை தான் அந்த முட்டையை கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிட்டு கிட்டத்தட்ட 50 முதல் 55 நாள் வரை அதை அடக்காக்குமாங்க. அதுக்கப்புறமா பேர்த் ஆன பிறகும் கூட 9 மாதம் வரை அந்த ஆண் பறவை தான்
அந்த குட்டி பறவையே வளர்க்குங்க. ஸோ அனைத்து பொறுப்புமே இங்கே இந்த ஆண் பறவைக்கு தாங்க. நெக்ஸ்ட் இன்னொன்று என்னென்னு பார்த்தோன்னா இந்த காசவரி பறவையை கொன்ற மனிதர்களை விட மனிதர்களை கொண்ட காசவரி பறவைகள் தான் அதிகமாங்க. ஸோ இந்த காசவாரி பறவை பற்றின இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக புதுமையாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Please subscribe the channel.